Alerts twenty four நேயர்களுக்கு வழக்கறிஞர் தாம்பரம் சிவாவின் அன்பு வணக்கம். இந்த உரையாடல்ல நம்மிடையே இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் சகோதரி சுபா அவர்கள். வணக்கம் சுபா,
வணக்கம் சிவா, சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க?
அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? தேர்தல் பரபரப்புக்கு பிறகு நீண்ட நாளைக்கு பிறகு இந்த சந்திப்பு.
தேர்தல் சூடு அடங்கியிருக்கா இல்லையா தெரியல. வெயில் வந்து சென்னையில தாங்க முடியல. ஸோ கிட்டத்தட்ட கொத்து கொத்தா மக்கள் எல்லாம் ஊட்டி கொடைக்கானல்னு போற நேரத்துல தான் திடீர்னு இ பாஸ் அப்படிங்கிற ஒரு முறையை அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. அதுவும் குறிப்பா சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவு. சோ அதுல கூட மக்களுக்கு
ஆனா இதுல இதுல ஒரு சின்ன விஷயம் சிவா, இந்த இ பாஸ் அறிமுகப்படுத்தினதுல கொடைக்கானல்ல இருக்கிற ஹோட்டல் சங்கங்கள் மற்றும் அத அங்க இருக்கிற ரெசார்ட்ஸோட முதலாளிகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இ பாஸ் முறையை ரத்து செய்யாவிட்டால் நாங்க வந்து கொடைக்கானல்ல எல்லா ஹோட்டல்ஸையும் மூடிடுவோங்கிற ஒரு ஹோட்டல்ஸ் அண்ட் காட்டேஜஸ மூடிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சிவா.
ம்ஹும்.
ஏன்னா இந்த இ பாஸ் வந்து அவங்களோட வருமானம் வரும்.
ஆக்சுவலா இது வந்து இது வந்து அரசாங்க இது அரசாங்கத்தினுடைய உத்தரவு கிடையாது, இது நீதிமன்றத்தினுடைய உத்தரவு. அதுவும் குறிப்பா உயர் நீதிமன்றத்தினுடைய உத்தரவு. அவங்க ஏன் இதை இந்த உத்தரவு போட்டிருக்கிறாங்க அப்படின்னா, நிறைய மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் படையெடுக்கிறதுனால அந்த பிரதேசங்கள்ல வந்து ஒரு நிறைய பிளாஸ்டிக் கழிவுகள், அஹ் நிறைய பிரச்சனைகள் அங்க இருக்கக்கூடிய அந்த என்விரான்மெண்ட்டை பாதிச்சிடக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா கடந்த தற்போது ஒரு ரெண்டு மாதத்திற்கு மட்டுமே இந்த இ பாஸ் நடைமுறையை படுத்துங்க, அதுக்கப்புறம் வேற ஏதாவது ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு நடைமுறையை கையாளணும்னு சொல்லி அந்த கலெக்டர்ஸ்க்கு வந்து ஹைகோர்ட் வந்து உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அந்த உத்தரவு வந்து வரவேற்கப்பட வேண்டியதுதான். ஆனா என்ன, இந்த உத்தரவு வந்து இந்த குறிப்பிட்ட காலத்துல அமல்படுத்துறதுக்கு ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி, வருமுன் காப்போம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி தமிழக அரசாங்கமே ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தாங்க அப்படின்னு சொன்னா இது மக்களுக்கு வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்காதுங்கிறது தான் என்னுடைய கருத்தா இருக்கு.
ஆஹ் சிவா சொல்லுங்க, நிறைய அரசியல் களம் வந்து பரபரப்பா இருக்கு. தேர்தல் தமிழகத்துல முடிஞ்சாலும் முடிஞ்சது, வட மாநிலங்கள்ல தேர்தலுடைய ஜுரம் வந்து அதிகமா இருக்கு.
இதுல.
வட மாநிலத்தினுடைய தாக்கம் தமிழகத்திலும் அதிகமா தெரிகிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க இத?
கண்டிப்பா இது வந்து தம் மாநிலத்துக்கான தேர்தல் கிடையாது, தேச தேசியத்திற்கான தேர்தல், தேசத்திற்கான தேர்தல் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா தமிழக தலைவர்கள் கூட, பல்வேறு கட்சியினர்கள் கூட வட மாநிலங்கள்லையும் மற்ற மாநிலங்கள்லையும் சென்று பிரச்சாரத்தில் அவங்க ஈடுபடுறதை நம்மளால டெய்லி சமூக வலைதளங்களையும் செய்திகளையும் பார்க்க முடியாது. இந்த காய்ச்சல் இப்போதைக்கு ஓயாது. ஜூன் நாலாம் தேதி வரைக்குமே இந்த காய்ச்சல் தொடரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சுட சுட செய்திகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நம்ம ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஏற்கனவே வயநாடுல அவருடைய தேர்தல் முடிந்தாலும் மீண்டும் அவர் வந்து ரேபரேலி, தன்னுடைய தாயார் வந்து கடந்த காலங்கள்ல தொடர்ந்து போட்டியிட்டு வந்த ரேபரேலியில வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. சோ அது இன்னைக்கு ரொம்ப பரபரப்பா இருக்கு. அதுவும் அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சுபா?
ஆக்சுவலா சிவா, நான் இதை எப்படி பாக்குறேன்னா, எப்ப வந்து ரேபரேலியை விட்டு விட்டு சோனியா காந்தி அவர்கள் வந்து ராஜ்யசபா எம்பி பதவிக்காக ராஜஸ்தான் மாநிலத்தை தேடி போனாரோ அப்பவே it has been decided that இது வந்து ஒரு காந்தி பரம்பரை தொகுதிங்கிறது வந்து கண்டிப்பா அதை சார்ந்தவர்களுக்கு தான் கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்ஹும்.
அமேதியில ஏன் போட்டி இடலாங்கிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் நமக்கு ஆல்ரெடி தெரியும். இரண்டாயிரத்தி பதினாலு எந்த ஸ்மிருதி இரானி அவர்களை எதிர்த்து போட்டியிட்டு வென்றாரோ, மூன்று முறை அந்த இடத்துல எம்பியா இருக்காரு. கடந்த அறுபது ஆண்டுகள்ல காங்கிரஸ் இருந்த பீரியட்ல அங்க எதுவுமே செய்ததாக தெரியல.
ம்ஹும்.
அதே இடத்தில் ஸ்மிருதி இரானி வந்து பின்னர் தன்னுடைய தொகுதியையே மாற்றிக்கொண்டார். தோற்றதுக்காக அந்த தொகுதியை விட்டு போய்விடவில்லை, அந்த தொகுதிக்கே குடிபெயர்ந்தார். மக்களோடு மக்களாக ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாம் அந்த தொகுதியில வாங்குறாரு.
ம்ஹும்.
அமேதியில வாங்கி மக்களோடு மக்களாக பயணம் செய்து களப்பணியாற்றினார். இன்னும் சொல்ல போனா கொரோனா காலகட்டத்துல எல்லாம் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, காங்கிரசினுடைய நிர்வாகிகளை எல்லாம் கூட நீங்க எல்லாம் என்ன ஐடியா சொல்றீங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும், மக்களுக்கு வந்து இந்த இந்த சௌரியங்கள்லாம் தங்கு தடை இல்லாம கிடைக்கணும், இந்த சர்வீஸ் எல்லாம் கரெக்ட் டைம்ல போகணும், உங்களோட வியூஸ் சொல்லுங்க அப்படின்லாம் கூட கேட்டதாதான் நான் ஊடகங்களை பார்க்க முடிந்தது.
ம்ஹும்.
சோ இந்த மாதிரி ஐந்து வருடம் மக்களோடு மக்களாக இருந்த போது என்னாச்சுன்னா மிகப்பெரிய ஒரு ஓட் டிரான்ஸ்பர்மேஷன் கிடைச்சது.
ம்ஹும்.
அந்த ஓட் டிரான்ஸ்பர்மேஷன் எப்படின்னா, இந்த அமைதி தொகுதியை வந்து அந்த நியூ வாக்காளர்களுடைய டேர்ன்னு சொல்லுவோம் இல்லையா, போலரைசேஷன் சொல்லிட்டு, அது வந்து எவ்வளவு அழகா சுவிட்ச் ஓவர் டு பாஜக ஆகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய கிரேட் எக்ஸாம்பிளான தொகுதின்னு பாத்தீங்கன்னா அது கண்டிப்பா அமேதி தொகுதி தான் நான் சொல்லுவேன்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஏன்னா அந்த தொகுதியில ரொம்ப அழகா அந்த ஓட் டிரான்ஸ்பர்மேஷன் வந்து சுவிட்ச் ஓவர் ஆகி ஆஹ் மார்ஜின்ல ஜெயிக்கிறாங்க ஸ்மிருதி இரானி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல மத்தியிலையும் அமைச்சராகிறாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
சோ மீண்டும் அமேதியில் போட்டியிட்டால் கண்டிப்பாக தோற்று விடுவோம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன். சோ அமேதியை விட்டுட்டாரு. ராய்பரேலியை பொறுத்த வரைக்கும் இது காந்தி தொகுதியாக இருந்தாலும் கூட it has been a very tough competition there for ராகுல் காந்தி அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பார்வை. இங்க வயநாட்டுல வந்து ஆனி அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க, கம்யூனிஸ்ட் வந்து ஏன் இந்தி கூட்டணியில இருக்கீங்க, ஆனா ஏன் என் கூட போட்டி போடுறீங்க, வயநாடை உங்களுக்கு தெரியாதனமா நாங்க விட்டு கொடுத்துட்டோம், இந்த வாட்டி நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனி ராஜா அவங்க வந்து போட்டி போடுறாங்க.
ம்.
அந்த இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கனால ஓரளவு அந்த பூத்துல இருக்காங்க இல்லையா, பூத் ஏஜென்ட், அந்த அந்த எலெக்ஷன் முடியிற தருவாயிலேயே தெரிஞ்சிடும் இந்த யாரை நோக்கி இந்த களம் செல்கிறது, யாருக்கு இங்க ஜெயிப்பதற்கான வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வேணா தெரியாம இருக்கலாம்.
ஓஹோ!
ஆண்டாண்டு காலமாக அரசியல்ல இருப்பவங்களுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா மக்களுடைய சிந்தனைகள் எதை நோக்கி இருக்கு, எங்க ஓட்டு விழுந்திருக்கும்னு. அதனால வயநாடும் ஒரு கேள்விக்குறியானதால் தற்போது ராகுல் காந்தி ராய்பரேலிக்கு போக வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கலாம்.
ம்ஹும்.
இன்னொன்னு என்னன்னா, ராய்பரேலியுமே
இப்போ நான் அந்த இடத்துல குறுக்க இந்த இடத்துல குறுக்கிடுறேன். அ இன்னைக்கு அ ராகுல் காந்தி அவர்கள் வந்து அ ரேபரேலியில வேட்புமனு தாக்கல் செய்த பிறகு கேரளால ஆனி ராஜா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ரே அ வயநாட்டு மக்களுக்கு ராகுல் காந்தி துரோகம் செய்து விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அ ராகுல் காந்தி அங்க தோத்து போப் போறாருங்கிறதெல்லாம் சாதா தோத்து போப் போறாருங்கிற பயத்தினாலதான் இங்க வேட்புமனு தாக்கல் பண்றாரு அப்படின்னா, அ ஆனி ராஜாக்கு அங்க வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அந்த சூழ்நிலையில அவங்க ஏன் அ வயநாடு மக்களுக்கு ராகுல் காந்தி துரோகம் இழைத்து விட்டார்ன்னு சொல்ல வேண்டிய காரணம் என்ன?
வயநாட்டுல வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, அதாவது அந்த மிருகங்கள் வந்து டுவர்ட்ஸ் அங்க டீ எஸ்டேட்ஸ் அதெல்லாம் இருக்கு இல்லையா, மேன் வித் வித் வைல்ட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேக் ட்ராப்பான ஏரியா அந்த ஏரியா. சோ அந்த ஏரியா நீங்க அஞ்சு வருஷம் மக்களுக்கு என்ன செஞ்சீங்க?
ம்ஹ்ம்.
இப்போ ரீசெண்டா நம்ம பார்த்தோம்,
இல்ல அவங்க அவங்க என்ன மாரி அவங்க என்ன மாரி ஒரு கேள்விய முன் வச்சிருக்கிறாங்கன்னா, ஒருவேளை நீங்க வயநாட்டிலயும் ஜெயிச்சு, ரேபரேலிலயும் ஜெயிச்சா நீங்க எந்த தொகுதி எம்பிய ராஜினாமா பண்ணுவீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க அவங்க.
எதை விட்டு கொடுப்பீங்க? ஆமா ஆமா ஆமா, அதை கேட்டாங்க பார்த்தேன். பட் ஸ்டில் வந்து என்னன்னா, இந்த அஞ்சு வருஷங்களா நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க?
ம்ஹ்ம்.
அந்த களம் வந்து மாறுவதன் காரணமாக தான் அவர் ராய்பரேலியை தேர்ந்தெடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். பட் ராய்பரேலியுமே it's not easy cake வாக்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
கண்டிப்பா it will be a definitely a tough. ஏன்னா இங்க பிரியங்கா அவங்க சொன்னாங்க, இன்னும் சொல்ல போனா நம்ம பார்த்தோம் ராபர்ட் வடேரா அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, எல்லா படத்தையும் சொல்லுவாங்கல்ல, எங்க கூப்பிட்டாங்க அங்க கூப்பிட்டாங்கிற மாதிரி, என்ன வந்து பஞ்சாப்ல நிக்க சொல்றாங்க, ஹரியானால நிக்க சொல்றாங்க, அதை தாண்டி வந்து இதுல நிக்க சொல்றாங்க, ஆஹ் அமேதியில நிக்க சொல்றாங்க, ராய்பரேலில நிக்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டே இருந்தார் பாவம். ஆனாலும் மாப்பிள்ள வரக்கூடாதுங்கிறதுல முடிவா இருந்தனால ராகுல் பிரியங்கா தங்கைக்கும் விட்டு கொடுக்காம தானே அந்த தொகுதியை பற்றி கொண்டார் அப்படின்னு தான் பார்க்க முடிகிறது. ஆனா இங்க சோனியா அவர்கள் வந்து எம்பியா தேர்ந்தெடுக்கும் போதே இது நிச்சயிக்கப்பட்ட ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன் இந்த தொகுதியை.
நீங்க வந்து அவ எனக்கு இதுல ஒரு கேள்வி வருது. நீங்க வந்து அவர் தங்கச்சிக்கும் விட்டுக் குடுக்கலன்னு சொல்ல வர்றீங்க. ஆனா இன்னைக்கு வந்து அ காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் வந்து ஒரு Twitterல என்ன போட்டிருக்கிறாரு அப்படின்னா, அ மோடி அவர்கள் வந்து போற இடம் ஃபுல்லா காங்கிரஸ் வந்து குடும்ப அரசியல் பண்ணுதுன்னு சொல்றாரு. ஒருவேளை ரேபரேலியில வந்து பிரியங்கா காந்தி போட்டி போட்டு, அமேதியில ராகுல் காந்தி போட்டி போட்டார்ன்னா, அது குடும்ப அரசியலுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாவே அமைஞ்சிரும். அது மட்டும் இல்லாம அ பிரியங்கா காந்திய வந்து ஒரு தொகுதிக்குள்ள நாங்க அடக்கி வைக்க விரும்பல. மோடிய வந்து எதிர்க்கிறதுக்கு ஒரு வலுவான நபரா இன்னைக்கு பிரியங்கா காந்தி அறியப்படுகிறார் அப்படின்னு அவர் சொல்றாரு. அ மோடி அ போற இடம் ஃபுல்லா மோடியினுடைய வ கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு பிரியங்கா காந்தி தான் வேணும். அவர் ஒரு தொகுதிக்குள்ள நாங்க அடக்கி வைக்க விரும்பல. அதனாலதான் அவங்க ரேபரேலியில போட்டி போடலங்கிற மாதிரியான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் பார்த்தேன் சிவா, இவங்களை வந்து பிரியங்கா காந்தியை மற்றொரு இந்திரா காந்தியாக மாற்ற முயற்சி செய்யறாங்க. ஆனா அது எவ்வளவு தூரம் சக்சஸ் ஆகும்னு தெரியல. மோடிக்கு அகைன்ஸ்டா வந்து பிரியங்கா காந்தி பிரச்சாரத்துல மட்டும்தான் இருக்கணுங்கிறதுல, அதே வாரணாசி தொகுதியில கூட நின்று மோடிக்கு எதிரானவர் இவர் அப்படிங்கிறத முன்னிறுத்திருக்கலாம். இங்க வந்து நீங்க கார்கே அவரை வந்து ரொம்ப ஞாபகமா நம்ம வச்சுக்கணும் சிவா.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
கார்கே வந்து என்ன ஸ்ட்ராட்டஜியை பின்பற்றுறது, எப்படி நம்ம போய் அதை டெவலப் பண்றது, எப்படி ஒரு கும்பலை கூட்டுறது, அந்த மாதிரி குழப்பமா குழப்பத்திலேயே இருக்காரு. ஏன்னா எல்லோருக்குமே தெரியும், கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையாங்கிற மாதிரி எல்லோருக்குமே தெரியும் குடும்ப அரசியல் டைனாஸ்டிட்டி ரூல்ங்கிறது வந்து அந்த இடத்துல எவ்வளவு தூரம் ஒரு கோலோச்சி வருகிறது அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரிந்த விஷயமாக போய்விட்டது. சோ இது வந்து நம்ம மேலாக சொல்லலாம், இது டைனாஸ்டி ரூல் இல்லை அப்படிலாம் சொன்னாலும் கூட இனி வரும் காலங்கள் இதை நிரூபிப்போம் அப்படிங்கிறது தான் நான் எதிர்பார்க்கறது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அ வேற என்ன செய்திகள் இருக்கு? தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்கள் என்ன மாதிரியான பிரச்சாரங்கள முன்வைக்கிறார்? என்னென்ன மாதிரியான அ எதிர் கேள்விகள மோடி அரசாங்கத்துக்கு எதிராக முன்வைக்கிறார்?
ஆஹ் நான் அதை இன்னொன்னு கூட பார்த்தேன் சிவா, நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன்.
ம்ஹ்ம்.
பொதுவாகவே இந்த தேர்தல்னா ஆஹ் நிறைய ஒரு கிளம்சினஸ் இருக்கும், நிறைய ஒரு வருவாங்க போவாங்க வேட்பாளர்கள் அந்த மாதிரி இருக்கும், வாபஸ் வாங்குவாங்க. ஆனா முக்கியமாக இந்த வாட்டி பாலியல் குற்றச்சாட்டுகள் அதிகம் இருக்கும் நபரை முன்வைக்கிறது பாஜக. குறிப்பாக அதுவும் தேவகவுடா அவரின் ஆஹ் பேரனான திரு ரேவண்ணா அவர் வந்து பிரஜ்வல் ரேவண்ணா அவங்க மேல இருக்கிற பிரஜ்வல் ரேவண்ணா அவங்க மேல இருக்கிற குற்றச்சாட்டை போது என்ன சொல்றாங்கன்னா, இது மாதிரி இருக்கிறவங்கள ஏன் வந்து வச்சிருக்காரு மோடி அவரை, அது வந்து அப்ப வந்து சந்தேஷ் காலிக்கு பொங்கின மோடி வந்து இதுக்கு வந்து தவறான ஒரு முன்னுதாரணத்தை காட்டுறாரு அப்படின்னு சொல்றாரு.
பிரஜ்வல் ரேவண்ணா.
ஆனா இதுல நிறைய பேர் விட்ட ஒரு விஷயம் என்ன தெரியுமா சிவா, இந்த வீடியோக்கள் இந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் எடுத்தது எப்படின்னா, இவங்களும் காங்கிரஸும் கூட்டணியில இருந்த போதுதான் இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்கிறதா ஊடகங்கள் செய்தி கொடுக்குறாங்க.
ம்ஹ்ம்.
சோ இன்னும் அது என்ன
இல்ல நான் இந்த நான் வந்து இதுல ஒரு கருத்து ஸ்ட்ராங்கா பதிவு பண்ண நினைக்கிறேன். பிரஜ்வல் ரேவண்ணா வந்து பாரதிய ஜனதா கட்சி கிடையாது. அவர் ஜனதா தளத்தை சார்ந்தவர். ஜனதா தளம் நீங்க சொன்னது மாதிரி ஏற்கனவே காங்கிரஸ் கூட தான் கூட்டணியில இருந்து காங்கிரஸ் காலகட்டங்கள்ல நடந்ததுதான் அது. பட் இந்த பாலியல் குற்றங்களோ, பாலியல் வன்முறைகளோ, பாலியல் துன்புறுத்தல்களோ பாஜக காலத்துல நடந்தாலும் காங்கிரஸ் காலத்துல நடந்தாலும் இது எல்லாமே தவிர்க்கப்பட வேண்டியது, அனுமதிக்க முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த குற்றச்சாட்டுகள் ஒருபோதும் வரக்கூடாது அப்படிங்கிறத நம்முடைய கருத்தா நம்ம முன்வைக்கிறோம். குறிப்பா ராகுல் காந்தி அவர்கள் வந்து மோடி ஏன் இதை பத்தி பேசலன்னு கேட்கும் போது, இந்த பிரஜ்வல் ரேவண்ணா ஜனதாதளத்தை சார்ந்தவர். ஜனதாதளம் வந்து இந்த செய்தி வெளியில வெளி வந்த உடனேயே ஜனதாதளம் வந்து அவர் கட்சியை விட்டு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இது அந்த கட்சியை சார்ந்த பிரச்சனை. அது மட்டும் இல்லாம இந்த இஷ்யூ வெளியில வந்ததே தேர்தல் முடிந்ததற்கு பிறகுதான். அதாவது இரண்டாம் கட்ட தேர்தல்ல பிரஜ்வல் ரேவண்ணா வந்து கர்நாடகால ஒரு தொகுதியில நின்னு எலெக்ஷனை முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் ஜெர்மனியோ வெளிநாடோ பறந்திருக்கிறாரு. அவர் எலெக்ஷனை முடிச்சதுக்கு அப்புறம் இந்த செய்தி வெளியில வந்திருக்கு. இதை பத்தி ஏன் பிரதமர் மோடி வாய் திறக்கல, பிரதமர் மோடி வாய் திறக்கல அப்படின்னா, பாலியல் குற்றங்கள் பொதுவாகவே தவிர்க்கப்பட வேண்டியது. தேர்தல் முடிஞ்சு போச்சு, தேர்தல் பெண்டிங் இருந்தா கூட பிரதமர் மோடி அவர்கள் வந்து கூட்டணி கட்சியான ஜனதா தளத்துல கூப்பிட்டு சொல்லிருக்கலாம், ஏப்பா இது வேலைக்கு ஆகாது, இது வந்து உங்களுடைய கட்சிக்கும் பின்னடைவு, என்டிஏ கூட்டணிக்கும் பின்னடைவு, இதை தவிர்த்துருங்கன்னு சொல்லியிருக்கலாம். தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதுல பிரதமர் வாய் திறக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு பிரதமரா இருக்கட்டும், ராகுல் காந்தியா இருக்கட்டும், மற்ற அரசியல் கட்சி தலைவர்களா இருக்கட்டும், தன்னுடைய கட்சி மக்களுக்கு என்ன செய்ததுன்னு மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்து ஓட்டு வாங்கக்கூடிய காலகட்டத்துல ஏன் மோடி வாய் திறக்கல, ஏன் அத்வானி வாய் திறக்கலன்னு இவர் கேட்கறது வந்து ஏற்புடையதா அப்படிங்கிறது நான்
சில இதுல இன்னொன்னு என்னன்னா, இன்னும் தேர்தல் இருக்கனால அந்த களங்களை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயமும் நிர்பந்தமும் பாஜகவுக்கு இருக்கு அப்படிங்கறதான் நான் பாக்குறேன் இந்த இடத்துல. மற்ற மாநிலங்கள தேர்தல் இருக்குல்ல,
இல்ல இந்த இடத்துல வந்து மக்கள் பணிகள் மக்களுக்கா மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், இன்னும் என்ன செய்யணும்னு பேசுறதை விட்டுட்டு ஒரு தனி மனித தவற முன் வச்சு இங்க பிரச்சாரம் தேவையான்னு கேட்கிறேன். அது மட்டும் இல்லாம இது ஒரு தனி மனித தவறு, இந்த பாலியல் புகார், பாலியல் புகார்னு சொல்ல சொல்ல இது இன்னுமே ஒரு மக்கள் மத்தியில ஒரு ஒரு அமைதியை மக்கள் ம- ம- மத்தியில அமைதியை கெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குமோ? ஏன்னா இது வந்து பொதுவாவே தேர்தல் நேரங்கள்ல வரக்கூடிய புகார்கள் வந்து உண்மைதானா அப்படிங்கறது தெரிஞ்சதுக்கு பிறகுதான் நடவடிக்கைகளை எடுக்க முடியும். இருந்தாலும் ஜனதாதளம் கட்சி உடனடியா நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறாங்க.
ஆஹ் ஆனா வந்து நான் என்ன நினைக்கிறேன், இதுல இன்னொரு விஷயம் பார்க்கணும்னு நினைக்கிறேன் சிவா. எந்த கர்நாடகத்தில் பாலியல் குற்றங்கள் அதிக, அதாவது பாலியல் குற்றங்களுக்காக குரல் கொடுக்கும் சோ கால்டு நடுநிலையாளர்கள், ஊடகவியலாளர்கள்னு சொல்றவங்க எல்லாருமே கர்நாடக தேர்தலை நல்லா உன்னிப்பா கவனிச்சு பாத்தீங்கன்னா அவங்களுடைய பிரச்சாரம் வந்து சட்டசபை தேர்தலுக்காக இருக்கட்டும், இல்லைன்னா பாராளுமன்ற தேர்தலில் கூடுதலாகவே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பாக தமிழர்களுக்கு இப்ப ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம வறட்சி இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம், இந்த நேரத்துல கண்டிப்பாக தமிழர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட தரமாட்டோம், உடனே மேகதாது அணையை கட்டுவதுதான் எங்கள் இந்த நாங்க ஐந்தாண்டு இருக்கோமா இல்லையான்னு தெரியாது, ஆனா நாங்க இந்த ஆட்சியை விட்டு போறதுக்குள்ள கண்டிப்பா மேகதாது அணையை வந்து கட்டிட்டு தான் மறுவேளை பார்ப்போம் அப்படிங்கறத ஒவ்வொரு பிரச்சார மேடைகளிலும் அவங்க முன்னிறுத்துறாங்க.
ம்ஹும். ம்ஹும். ம்.
அதை குறித்து ஏன் தமிழக ஊடகங்கள் வாய் திறக்கல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கா நான் பாக்குறேன் சிவா.
ம். தமிழகங்கள்ல தமிழ தமிழ்நாட்டுல பல ஊடகங்கள் வந்து ஊடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குவாலிட்டிலேயே இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அ அ நான் மீண்டும் ஒவ்வொரு இதுலயுமே இந்த நடுநிலைங்கிற வார்த்தையெல்லாம் எங்கெல்லாம் நான் கேள்விப்பட்டாலும் எனக்கு எங்க அண்ணன் rangaraj pandey அவர்கள் தான் ஞாபகத்துக்கு வருவாரு. அவர் தான் சொல்லுவார், நடுநிலை அப்படிங்கிறது அ கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பிரச்சனைனா ரெண்டுக்கும் நடுவுல நிக்கிறதுக்கு பேர் நடுநிலை இல்லை. எது சரியோ அதன் பக்கம் நிக்கிறது தான் நடுநிலைன்னு ஓயாம சொல்லுவாரு. அது இன்னைக்குமே மனசுல ரொம்ப வாவ்! நிஜமாவே உண்மை அதானே. எது சரியோ அதுதானே நடுநிலையா இருக்க முடியும். ரெண்டுக்கும் நடுவுல நிக்கிறதுக்கு பேர் நடுநிலை இல்லையே. ஆனா தமிழ்நாட்டுல ஊடகங்கள் வந்து ஊடகமாகவே செயல்படலைங்க. பல்வேறு ஊடகங்கள் வந்து ஊடக முடமாகி இருப்பதான் நம்மளால பார்க்க முடியுது. இது ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய விஷயமா.
ஆஹ்
அதை நீங்க சொல்லும் போதே அது ஒரு வருத்தம் தெரியுது. மக்களுக்கு உண்மை சொல்ல வேண்டிய
இன்று வந்து முழுவதுமே வந்து இன்று முழுவதுமே நீங்க ஊடகம் நடுநிலை அப்படின்னு சொல்றதுனால சொல்றேன். இன்று முழுவதுமே ஊடகங்கள்ல வந்து பற்றி எறியப்பட்ட செய்தி என்னன்னா, காலை ஆறு மணி முதல் சோ கால்டு ஷவுக்கு சங்கர் தன்னை ஒரு ஊடகவியலாளராக சொல்லிக்கொண்ட நபர் ஷவுக்கு சங்கர் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு.
ம்ஹ்ம்.
அதுவும் போலீஸ் அவர்களால், கோயம்புத்தூர் போலீஸ் அவர்களால் தேனியில் காலை ஆறு மணிக்கே கைது செய்யப்பட்டிருக்காரு. தொடர்ந்து அவர் கொண்டு வரப்பட்ட அந்த வண்டி கூட, வாகனம் கூட ஏதோ விபத்துக்குள்ளானது அப்படிங்கிற செய்தியும் பார்க்க முடிகிறது.
வாகனமும் விபத்துக்குள்ளாயிருக்கு.
தொடர்ந்து அவரை வந்து ஆஹ் என்ன நாலு அஞ்சு செஷன்ல போட்டிருக்காங்க சிவா. அஞ்சுமே பாத்தீங்கன்னா உமன் ஹராஸ்மெண்ட். நான் அந்த சமீபத்துல அவர் கொடுத்த ஒரு பேட்டியை பார்த்தேன். அதுல வந்து பொதுவாகவே நம்ம வந்து எப்பவுமே நம்ம ரொம்ப கரெக்டா பேசணும், இன்னும் ஊடகம் முன்னாடி பேசும்போது கொஞ்சம் ஆஹ் தனிப்பட்ட தனி நபர் தாக்குதல்னு சொல்லுவோம், இல்ல தனிப்பட்ட நபரினுடைய பர்சனல் லைஃப் அதெல்லாம் வந்து நம்ம பேச, அது உண்மையா பொய்யா that is apart, அதை வந்து ஒரு அதை அலசி பாக்குற இல்லைன்னா நியாய தட்டுல தராசுல வச்சு பாக்குற இடம் வந்து ஊடகம் கிடையாதுன்னு நினைப்பேன்.
ம்ஹ்ம்.
அந்த இடத்துல வந்து ஒரு தனி நபர், அதுவும் உயர் பதவியில் இருக்கும் ஒரு போலீஸ்காரரை பத்தி, ஒரு காவல்துறை சார்ந்த நபரை பற்றி அவர் வந்து பேசும்போது ஆஹ் அவரை பற்றி பேசுறாரு, அவருடைய பர்சனல் கேரக்டரை அசாசினேஷன் பண்றாரு.
ம்ஹ்ம்.
அதை தொடர்ந்து அவர் என்ன பண்றாருன்னா, ஆஹ் அவரை சுற்றி இருக்கும் பெண் காவலர்கள் வந்து ப்ரமோஷனுக்காக வந்து இவருடன் ஆஹ் இவருக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோட்வேர்டு இது பண்ணி பேசுறாரு.
ம்.
இதுதான் வந்து அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு இதா இருக்கு. ஏன்னா இன்றைய காவல்துறை பாத்தீங்கன்னா ரொம்ப மன அழுத்தத்துக்குள்ளான துறை எதுன்னு கேட்டீங்கன்னா காவல்துறைன்னு ஈஸியா சொல்லிடலாம். லீவு கிடையாது, எங்க மழை வெயில் எதுவுமே கிடையாது, நமக்காக ஓடா உழைக்கிறாங்க.
உண்மதான். அ நீங்க சொன்ன மாதிரி இது வந்து நம்ம பிரஜ்வல் ரேவண்ணா விஷயத்திலேயே நம்ம அதுதான் சொன்னோம். இந்த பாலியல் புகார்கள் எல்லாமே தவிர்க்கப்பட வேண்டியதுதான், ஏற்றுக்கொள்ள முடியாததுதான். புகார்களை ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கும்போது பப்ளிக்கா அந்த மாதிரி அ ஒரு தனிநபர் தாக்குதலையே நம்ம பப்ளிக்கா ஏத்துக்க முடியாது. குறிப்பா அ இந்த பாலியல் ரீதியிலான தாக்குதல்கள் கூட ஏற்றுக்கொள்ள முடியாதது, தவிர்க்கப்பட வேண்டியதுதான் சிவா. அவர் தவிர்த்திருக்கலாம். தன்னை ஒரு ஊடகவியலாளரா முன்னிறுத்தும் போது ஊடகத்தின் முன்பாக எதை கொண்டு வரணும், மக்களுக்கு எது தேவையோ அதை பேசுறதை விட்டுட்டு இன்னைக்கு பல்வேறு ஊடகங்கள் வந்து தன்னுடைய சேனல் ஓடணும், வீடியோஸ் ஓடணுங்கிறதுக்காக என்னென்னமோ பேசுறாங்க, என்னென்னமோ ட்ரை பண்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த இன்ஸ்டாகிராம்லயும் அந்த Facebookலயும் YouTubeலயும் இந்த வியூஸ்க்காக இந்த சில பேர் ஏதாவது பண்ணுவாங்கல்ல, ஏதாவது ஒரு ஆக்வர்டா ஏதாவது ஒண்ணு பண்ணினா, நான் பேர் சொல்ல விரும்பல, நிறைய பேர் இருக்காங்க, திருச்சி புகழ், இன்னும் எத்தனையோ புகழ்கள்லாம் இருக்கிறாங்க அதுல.
ஆமா, எல்லாரும்
சோ அந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டியா இது ஃபியூச்சர் எல்லாரும் அந்த மாதிரி முன்னெடுத்துறாங்களோன்னு ஒரு பய உணர்வு தோணுது நமக்கு.
சப் சிவா, இந்த இடத்துல எனக்கு இன்னொரு டவுட் கூட இருந்தது. வெளியே வந்தது பூனைக்குட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவர் கைதான உடனே ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்தது.
அது எடப்பாடியார் குரல் கொடுத்ததுதான்னு சொல்ல வர்றீங்க.
ஆமா ஆமா. பொதுவாகவே இவர் வந்து ஓபிஎஸ் அந்த காலகட்டத்துல வந்து ஓபிஎஸ் வந்து எடப்பாடிக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது கட்சியில இரு தலைமை ஒற்றை தலைமை அதை நோக்கி கட்சி நகரும் போது இவர் தான் வேகமா அகைன்ஸ்டா எல்லா ஊடகங்களை தாண்டி இவருடைய குரல் தான் ஓங்கி ஒலித்தது. அதை எதுக்காகனா ஓபிஎஸ்க்கு அகைன்ஸ்டா இவர் என்ன பண்ணாரு, அதை பண்ணாரு, இதை பண்ணாருன்னு எவ்வளவு முடியுமோ ஓபிஎஸ் அவ்வளவு வச்சு வாங்கினாரு. இப்ப என்னடான்னா இவர் கைது செய்யப்பட எல்லா ஊடகங்களும் கைது அப்படிங்கறது ஒரு செய்தியா போடுறாங்களே ஒழிய கைது தவறு அப்படின்னு சொல்ல ஒரு சில ஊடகங்கள்ல தாண்டி தனிநபர் அறிக்கையா எடப்பாடி அவர்கள் கொடுத்ததை பார்க்க முடிந்தது.
அ நிஜமாவே அதை நானும் ஃபீல் பண்ணேன். ஏன்னா அ சவுக்கு சங்கருடைய கடந்த கால பல பகிர்வுகள் வந்து அதிமுகவுக்கு ஒரு சாதகமாகவும், எடப்பாடியாருக்கு சாதகமாகவும் இருந்ததை பார்க்க முடியுது. நம்ம தான் சொல்லியிருக்கோமே, பல ஊடகங்கள் வந்து இன்னைக்கு சார்பு ஊடகங்களாகவே செயல்படுது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சோ நீங்க சொன்னதை பார்க்கும்போது சவுக்கு சங்கர் கைதான கொஞ்ச நேரத்துல எடப்பாடியார் குரல் கொடுக்கறது வந்து நிறைய பேருக்கு நீங்க சொன்ன அந்த உணர்வு வந்து தோணிருக்கும்னு நினைக்கிறேன்.
சோ இன்றைய செய்திகள் ரொம்ப ருசிகரமா இருந்த மாதிரி இன்றைய நாள் பூரா என்டர்டெயினா போச்சு.
இன்னொரு கேள்வி இன்னொரு கேள்வி கேட்டு முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன் கடைசியா.
ஆஹ்
அ அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த கர்நாடகா, தமிழ்நாடு பிரச்சனைக்கு வந்து ஒரு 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 அபூர்வ கண்டுபிடிப்பா ஒரு விளக்கம் குடுத்திருந்தார்.
ஆஹ்
பார்த்தீங்களா நீங்க அத?
பார்த்தேன் பார்த்தேன். கர்நாடக விசிகா அவங்களுக்காக பேசுமா, தமிழக விசிகா தமிழர்களுக்காக பேசுமா? ஏ இது என்ன அது புது உருட்டா இருக்கு, அந்த சமஸ்தானமே ஆடி போச்சுங்கிற மாதிரி இருந்தது அந்த உருட்டை கேட்கும் போது.
இல்ல எனக்கு அண்ணன்கிட்ட ஒரு கேள்வி வைக்கணும்னு தோணுது. அ இதே ஸ்டாண்ட காங்கிரசும், பாஜகவும் எடுத்தா நீங்க ஏத்துப்பீங்களா?
அப்ப வந்து பாஜக தமிழர்களுக்கு எதிரான கட்சியின் குரல் கொடுப்பாங்க, காங்கிரஸ் வந்து கர்நாடகர்களுக்கு ஆதரவான கட்சிங்கிற குரலை கொடுப்பாங்க விசிகா. அதுல எல்லாம் எந்த குழப்பமும் இல்ல.
இல்ல இது ஏற்புடையதே கிடையாது. ஐந்து மாநிலங்கள் ஐந்து மாநிலங்கள்ல போட்டி போட்டிருக்காரு. தன்னை ஒரு தேசிய கட்சியா வளர்க்கணும்னு நினைக்கும்போது, அவருடைய இந்த பேச்சு வந்து ரொம்ப அமெச்சூர்டா இல்ல எனக்கு அது எனக்கு அந்த அத கேட்டு ரொம்ப ஷாக்கிங்கா ஒரு முட்டாள்தனமான பேச்சு மாரி இருந்தது. அவர்கிட்ட இருந்து இந்த மாதிரியான ஒரு
சமீப காலங்களில் அஹ் சமீப காலங்களில் இவ இவர்னு நான் சொல்ல மாட்டேன், நிறைய தலைவர்கள் யாரெல்லாம் வந்து நாம் வந்து இவர் ஒரு நல்ல தலைவர், இவருடைய கருத்துக்கள் வந்து சமூகத்தை சார்ந்து இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் நாம் சிறு வயதில் பார்த்து அண்ணாந்து பார்த்து வளர்ந்தோமோ அந்த தலைவர்களுடைய கருத்தெல்லாம் இல்ல கொஞ்சம் அருகில் வந்து பார்க்கும்போது ஏ இவ்வளவுதானா பண்ணி அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அ எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. ஏன்னா, அ தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரணும். அ தமிழ் அந்த தண்ணீர் விவகாரங்கள்ல உச்சநீதிமன்றம் ஏற்கனவே தீர்ப்புகள் வழங்கி, கைட்லைன்ஸ் வழங்கி பல்வேறு நடவடிக்கைகள நீதிமன்றம் அ அறிவுறுத்தலின்படி தான் நடந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில தமிழ்நாட்டுக்கு நாங்க, கர்நாடகாக்கு அவங்க அப்படின்னு பார்க்கும்போது, அ அது ஒரு தேசிய கட்சியா அவர் முன்னிறுத்த போறாரா? இல்ல அந்தந்த மாநிலங்களுக்குள்ள ஒரு சுருக்கிக்க போறாரா? இ அ இவர் வந்து ஒரு நல்ல படித்தவர். அ ஒரு அரசியல்ல வந்து ரொம்ப போராடி மேல வந்திருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் தான். இவர் இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாருன்னா, ஒரு கமர்ஷியல் பாலிடிக்ஸ்குள்ள இவர் போகிறாரோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் வருது Subha. What do you think about it?
Siva, இது வந்து உங்களுக்கு லேட்டா அந்த ஃபீல் வந்திருக்கு. அவர் சமீப காலங்களில் என்று வந்து வேங்கை வயலுக்காக குரல் கொடுக்காமல், வேங்கை வயல் மட்டும் கிடையாது, வேங்கை வயல் போல நிறைய பிரச்சனைகள் இருக்கு சிவா. கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க, வெடி விபத்துல இறந்து போனவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதை தாண்டி வந்து அவங்கள போய் நேர போய் பாக்குறாங்க, வேங்கை வயல் மக்களை போய் பார்க்கல. அடுத்தது வேங்கை வயல் மாதிரியே மற்றொரு இடத்துல மாட்டு சாணத்தை கலந்திருக்காங்க, தருமபுரி ஸ்கூல்ல மேல்நிலை நீர்த்தொகு தொட்டியில கலந்திருக்கு. அதே மாதிரி தூத்துக்குடியில பாத்தீங்கன்னா முட்டையில வந்து மேல வச்ச மைய மழையில ஊறி உள்ளுக்குள்ள போயிடுச்சுன்னு சொல்லி புது விதமான ஒரு கண்டுபிடிப்பு எல்லாம் விஞ்ஞானம் ரீதியா கண்டுபிடிச்சிருக்காங்க.
இதெல்லாம் வந்து நீங்க சொல்லலாம்.
அப்பெல்லாம் கூட ஒரு தோல் கூட சுட்டல.
இதெல்லாம் நீங்க
அப்ப
நீங்க இதெல்லாம் நீங்க இதெல்லாம் சொல்லலாம். பட் கூட்டணி தர்மம்னு ஒண்ணு இருக்குல்ல. கூட்டணிய விட்டுக் குடுத்துற முடியாதுல்ல. திமுக கூட்டணியில நீடிச்சிட்டு இருக்கிறாரு. நீண்ட காலமா இருக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் ஒரு போராடினார்னா, அப்புறம் கூட்டணி தர்மத்த நிலைநாட்ட முடியாதுல்ல சுபா.
கூட்டணி தர்மம் அப்ப நம்ம எதை சொல்லி அரசியலுக்கு வந்தோம் சிவா? இவங்களுக்காக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாங்க அப்படின்னு தானே சொல்லி நம்ம அரசியலுக்கு வரோம்.
ஏ அது வேற. அது வேற வாய்.
அப்ப எந்த இடத்துல பாதிக்கப்பட்டவங்களாலும் இருந்தாலும் குரல் கொடுக்கணுமா வேண்டாமா?
நீங்க காமெடி புயல் அ வ வடிவேலு அவர்களோட காமெடி பார்த்திருக்கிறீங்கல்ல?
அது வேற வாய். அதனால நீங்க வந்து அப்படிலாம் நீங்க அரசியல் மக்கள் நலனை மட்டுமே முன்னிறுத்தி இவங்க அரசியல் பண்றதா இருந்தா இந்த கூட்டணி எல்லாருமே வாய் திறந்திருக்கணுமே. ஏன்னா அண்ணன் வந்து ஒவ்வொன்றுக்கும் போராட ஆரம்பிச்சாருன்னா கூட்டணி தர்மத்தை நிலைநாட்ட முடியாது. திமுகவோட பலம் அப்படிங்கறது எல்லாமே அண்ணன் மாதிரியான கூட்டணி கட்சிகள் தானே, தோழமை கட்சிகள் தானே. கூட்டணி தர்மத்துக்காகவே இவங்க எல்லாம் வாய் பொத்தி உட்கார்ந்து இருக்கிறாங்கல்ல. அப்படிங்கும் போது அவர் ஏன் மத்த விஷயத்துக்கெல்லாம் போராடல அப்படின்னு கேள்வி கேட்டா அது கூட்டணி தர்மத்தை உடைக்கிற மாதிரி ஆயிடும் இல்லையா?
அப்ப கூட்டணி தர்மம் பரவாயில்ல, மக்கள் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, கூட்டணி தர்மமும் தோழமை சூட்டுதலும் தான் முக்கியம் அப்படின்னு சொல்றீங்களா?
அந்த கூட்டணிக்கு அது முக்கியமா தானே படுது. அந்த கூட்டணிக்கு அதுதானே முக்கியம்.
ஓ, வெற்றி கூட்டணிங்கிறதுனால அந்த ஃபார்முலாவை அவர் ஃபாலோ பண்ணலாமா இருக்கும் சிவா.
கண்டிப்பா. சோ நிறைய தகவல்கள் இன்னைக்கு நம்ம பேசியிருக்கோம். குறிப்பா வட இந்தியாவினுடைய அரசியல் தாக்கங்கள் பற்றி பேசியிருக்கோம். தமிழ்நாடு அரசியல் வந்து கொஞ்சம் இந்த ஓட்டுப்பதிவுலாம் முடிஞ்சனா கொஞ்சம் எல்லாருமே ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க, ரிலாக்ஸா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் எல்லாருக்குள்ளேயும் ஒரு பயம் தொற்றிட்டு இருக்கு. அந்த ஸ்ட்ராங் ரூம் அப்படிங்கிறதுல வந்து நிறைய தொடர் அத்துமீறல்கள்லாம் நம்ம அப்பப்போ செய்திகள்ல பார்க்க முடியுது. இதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசலாம் சிவா. மீண்டும் நாளைக்கு வாய்ப்பு கிடைச்சா நாளைக்கு என்ன டாபிக்ஸ் இருக்கு, நாளைக்கு காலையில என்ன ஹெட்லைன்ஸ், அதை பத்தி நாளைக்கு மீண்டும் உங்க கூட நான் இணைகிறேன்.
கண்டிப்பா.
நன்றி, நன்றி, நன்றி.
ஓகே சிவா, நன்றி, வணக்கம்.
Good night.
மீண்டும் நல்ல ஒரு சந்திப்பில் சந்திக்கலாம். நன்றி சிவா, பாய்.
நன்றி, நன்றி, நன்றி.